வணக்கம். சற்றுமுன் வெளியான முக்கிய அறிவிப்பு. கனமழை எச்சரிக்கை காலமாக டிசம்பர் ஒன்று எந்தெந்த மாவட்டங்களில் பள்ளி கல்லூரிகளுக்கு வி- விடுமுறை? புதிதாக வந்த புதிய ரெட் அலர்ட் மற்றும் ஆரஞ்சு அலர்ட். புயலின் எதிரொலியால் நாளை சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை மற்றும் நாகை மாவட்டங்களுக்கு மிகவும் கனமழைக்கான ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கையை வானிலை ஆய்வு மையம் விடுத்துள்ளது. அதே சமயம் ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, அரியலூர், தஞ்சை, திருவாரூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, நெல்லை மற்றும் குமரி ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் என கணித்துள்ளது. இதனால் இந்த மாவட்டங்கள் எல்லாம் நாளை மற்றும் டிசம்பர் ஒன்றாம் தேதி பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்க வாய்ப்புகள் ரொம்ப அதிக வண்ணம் இருக்கிறது. வங்கக்கடலில் உருவான தி தித்வா புயல் காரணமாக இலங்கை பகுதியில் இருந்து இன்று மாலை முழுமையாக விலகி தமிழக கடலோர பகுதிகளுக்கு நோக்கி வருவதால் மணிக்கு பார்த்தீங்கன்னா பத்து கிலோமீட்டர் வேகத்தில் பார்த்தீங்கன்னா காற்றானது ஆரம்பித்து நூற்றி இருபது கிலோமீட்டர் வரையிலுமே பார்த்தீங்கன்னா காற்று வீசக்கூடும். இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகை, காரைக்கால் மற்றும் புதுச்சேரி பகுதிகளுக்கு அதிக மழைக்கான ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா தித்வா புயல் நாளை அது இன்று பார்த்தீங்கன்னா கரை கடந்துள்ளது. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நாளை மதியம் டிசம்பர் ஒன்றாம் தேதிக்குள் புயல் வலுவிழக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் ஒன்றாம் தேதிக்கு பின் தமிழகத்தில் மழை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக குறையும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. புயலின் தாக்கம் காரணமாக டெல்டா மற்றும் அதனை ஒட்டியுள்ள கடலோர மாவட்டங்கள், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதியில் பலத்த தரைக்காற்று மணிக்கு எழுபது முதல் எண்பது கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிலே தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும் என தெரிய வந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இதுவரைக்கும் எந்த பள்ளி கல்லூரிகளுக்கும் விடுமுறை என்ற அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரவில்லை. ஆனால் தமிழகத்தில் அநேக மாவட்டங்களில் மழை பெய்து கொண்டிருப்பதாகவும், அது மட்டும் இல்லாமல் அநேக மாவட்டங்களில் மழைநீர் பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் தேங்கியிருப்பதால் அந்த மாவட்டங்களெல்லாம் விடுமுறை அறிவிக்க வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. விடுமுறை அறிவித்த உடனே தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலுடன் இணைந்திருங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.